பேச வேண்டியிருக்கும். யாரை எதிர்க்கிறோமோ அவங்கள கூடுதலாக தாக்க வேண்டி வரும். நியாயமான அந்த பார்வை அடிபட்டு போயிடும். நிறைய காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியிருக்கும். இந்த ஓட்டு தேர்தல் நேரங்களில் போதைப் பொருள்கள்லாம் வாங்கி கொடுத்தா தான் வேலை பார்ப்பாங்க, அதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கும். பொருளாதாரத்தை விரயம் பண்ண வேண்டியிருக்கும். இதெல்லாம் வந்து முஸ்லீம் சமுதாயத்துக்கு நல்லது இல்லை. அவங்க சமுதாயத்துக்கு பேசவும் முடியாது. சமுதாயத்தை பற்றி பேசினாங்கன்னா அவங்க வெளியேற்றிடுவாங்க.
மெயின் ஸ்ட்ரீம்ல செயல்படவே முடியாதா அப்போ இஸ்லாமிய அமைப்புகள்?
இந்த தமிழகத்தினுடைய அமைப்புல முடியாது. ஏ
அப்போ நாடாளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் இஸ்லாமியர்களுடைய பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்கிறதுக்கு வேற என்ன செய்ய முடியும் தேர்தலில் பங்கேற்பதை தவிர?
அதுக்கு வந்து நாங்க ஒரு கொள்கையை வந்து முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். இந்த தேர்தல் முறை வந்து அந்த ஜெர்மன் ஜனநாயகம் சொல்றாங்க இல்லையா, விகிதாச்சார பிரதிநிதித்துவம், அந்த முறைக்கு மாறினா நாங்க பங்கெடுக்க முடியும். இதுல என்னன்னு கேட்டா நாங்க எந்த இடத்துலையும் தனியா ஜெயிக்க முடியாது. எங்களுடைய கொள்கையில உறுதியா இருந்து கொண்டு தனியாக ஜெயிக்கிற அளவுக்கு தமிழகத்துல முஸ்லீம்கள் வந்து ஒருமித்து இருக்கல, பரவலா சிதறி கிடக்கிறோம். கூட்டணி வைத்தால் அந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு தான் எங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கு நிறைய நாங்க காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டி வரும்.
தேவைக்கு அதிகமாக சிலரை புகழ்வதும் தேவைக்கு அதிகமாக சிலரை இகழ்வதும் இப்போ மனிதநேய மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் செய்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்களா?
யாரா இருந்தா செஞ்சுதான் தீரணும், செய்வாங்க. அது என்ன செய்யாட்டி முடியாது, அவங்களுக்கு அந்த கூட்டணியில் அங்கம் வகிக்க இயலாது. புலிவாலை பிடித்த கதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிலை கண்டிப்பா மனிதநேய மக்கள் கட்சியா இருந்தாலும் அது முஸ்லீம்களுக்காக இருந்தாலும் நாங்களே நாளைக்கு தேர்தலில் போட்டியிட முடிவு எடுத்தாலும் அது செஞ்சுதான் தீரணும், இல்லைன்னா முடியாது.
தேர்தலில் பங்கேற்பதை நீங்க ஆதரிக்கல, ஆனா தேர்தலில் சில அரசியல் கட்சிகளை நீங்க ஆதரிக்கிறீங்க, அது எப்படி?
ஆமா ஆமா. தேர்தலில் ஆதரிப்பது எப்படி ஆதரிப்போம் என்றால், சமுதாயத்தினுடைய கோரிக்கையை நாங்கள் முன்னாடி வைப்போம். அதுவும் வெளிப்படையா பகிரங்கமான ஒரு அறிக்கை மூலமாக, சொற்பொழிவுகள் மூலமாக வைப்போம். இந்த கோரிக்கையை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் ஆதரிக்க மாட்டோம். இடஒதுக்கீடு யார் தருகிறார்களோ, இந்த திமுக ஆட்சி இருந்தால் அவங்கள்ட்ட கேட்போம், அதிமுக ஆட்சி இருந்தால் அவங்கள்ட்ட ஒரு சமுதாய கோரிக்கை வைப்போம். அவங்க வெளிப்படையாக அதை அறிவித்து விட்டார்களே ஆனால் எங்களை அழைத்து பேசாவிட்டாலும் நாங்கள் அவங்கள போய் சந்திக்காவிட்டாலும் நாங்கள் ஆதரவுங்கிற முடிவை அறிவிச்சிருவோம். அதுல வந்து மக்களுடைய நன்மை அதுல ஒரு அடிப்படையா இருக்குமே தவிர எங்களுடைய நன்மை வாரியம் கொடுங்க, வேற ஏதாவது கொடுங்க, பணம் கொடுங்க, அந்த மாதிரியான அடிப்படை எங்களுக்கு இருக்காது.
ஆனா நடைமுறையில பார்க்கும்போது திராவிட முன்னேற்ற கழகத்தை மனிதநேய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் ஆதரிச்சா நீங்க அதிமுக ஆதரிக்கிறீங்க, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அதிமுக ஆதரிச்சா நீங்க வந்து திமுக ஆதரிக்கிறீங்க. அவங்களுடைய நிலைக்கு எதிரான நிலை எடுக்கணுங்கிறது தான் நடைமுறையில பார்க்க முடியுது.
இல்ல, அப்படி கிடையாது. ஏன்னு கேட்டா ஆ இல்ல இல்ல அது வந்து நீங்க சந்தர்ப்பம் அப்படி அமைந்திருக்கலாமே தவிர யதார்த்தம் அமைந்ததை தவிர நாங்கள் ஆதரிப்பதற்குரிய நியாயங்கள் காரணங்கள் வந்து இப்ப இந்த கடந்த தேர்தல் எடுத்துக்கொண்டோமேயானால் எங்க கோரிக்கையை வந்து அதிமுக ஃபர்ஸ்ட் வச்சோம்.
கடந்த இரண்டு தேர்தல்களாக அதைத்தான் பார்க்க முடியுது.
அவங்க சரின்னு போய் அந்த தேர்தல் அறிக்கையில சொல்லாம இது சொன்ன பிறகுதான் இது அவங்க தேர்தல் அறிக்கையில மூன்றரை சதவீதத்தை அதிகரிப்பதா சொல்றாங்க, அதனால நாங்க திமுக ஆதரவுன்னு சொன்னோம். அவங்க ஆதரிச்சதுக்கு வந்து அந்த சீட்டுடைய பேரத் தான் காரணம்னு அவங்களே சொன்னாங்க. இந்த காரணத்தை வந்து அவங்க சொல்லல.
தேர்தல் அறிக்கையில உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சிகளை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க.
ம் ம்
தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகமோ மனிதநேய கட்சி மக்கள் கட்சியோ எங்க இருக்குங்கிறத பத்தி ஒரு பிரச்சனை இல்ல, அது தற்செயலாக நடந்தது அப்படின்னு சொல்றீங்க.
அது பிரச்சனை இல்லை. ஆமா ஆமா
ஆனா நீங்க ஒரு பொதுக்கூட்டத்துல பேசும்போது மனிதநேய மக்கள் கட்சியை வீழ்த்துவதே என் முதல் லட்சியம்னு பேசியிருக்கீங்களா?
ஆமா ஆமா
அது எதனால மனிதநேய மக்கள் கட்சியை வீழ்த்துவதே என்னுடைய முதல் லட்சியம்னு நீங்க பேச வேண்டியதற்கான அவசியம் என்ன?
அவசியம் என்ன என்று கேட்டால், எங்களுக்கு இப்ப முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ள பழமையா இருக்கிறவங்களுக்கு மத்தியில ஒரு சித்தாந்த ரீதியான ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கிறது. அதாவது வரதட்சணை, மூட நம்பிக்கை, இந்த தாயத்து தட்டு, இந்த மாதிரி நாங்கள் எதிர்க்கிறோம். அதெல்லாம் அவங்க செய்யறாங்க. இதனால பல ஊர்களில் எங்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனை வரும் பொழுது ஊர் நீக்கம் செய்வது, பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது என்று தடுக்கிற வேலைகள்லாம் அவங்க செய்யறாங்க. அப்ப வந்து ஒருத்தர் இறந்து போன நேரத்தில் அடக்கம் செய்யக்கூடாதுங்கிறாங்க. அதுல இவங்க வந்து முன்னணியா நின்றாங்க. அந்த நேரத்தில் அடக்கம் ஒரு இறந்து போனவரை அடக்கம் செய்வதற்கு கூட இவங்க அரசியலை பார்த்துட்டு போகாம அவங்களோட சேர்ந்து கொண்டு அடக்கம் செய்ய விடாம அடக்கம் செய்ய சென்றவர்களை அடித்து நொறுக்கி அப்புறம் நாங்க காவல்துறை உதவியோட அடக்கம் பண்ணிட்டோம். அப்ப இவ்வளவு மோசமாக இவர்கள் நடப்பார்களே ஆனால் இவங்க எந்த கூட்டணியில இருந்தாலும் அந்த கூட்டணியை நாங்க ஆதரிச்சாலும் இவங்களை ஆதரிக்க மாட்டோம்னு எடுக்கிறோம். அப்ப கூட அவங்க அரசியலை மட்டும் பார்த்தா எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆன்மீக ரீதியா எங்களுக்கும் சமுதாயத்துக்கு மத்தியில சில பிரச்சனைகள் வரும் பொழுது இவங்க ஒதுங்கி நடுநிலை வைக்கலாம், கருத்து சொல்லாம இருக்கலாம். இப்படி பல ஊர்களில் அவங்க தொடர்ந்து அந்த மாதிரி செஞ்சதுதான், வேற வேற எந்த காரணத்துக்கும் அது நடக்கல.
ஆன்மீக ரீதியான பிரச்சாரத்துல நீங்க முழுமூச்சாக இருக்கீங்க, மிக உயர்ந்த லட்சியங்களை மக்கள் மத்தியில பேசிட்டு இருக்கிறீங்க. ஆஹ் அப்படி இருக்கக்கூடிய நீங்க இவங்களை வீழ்த்துவதுதான் என்னுடைய முதல் லட்சியம்னு சொன்னா அவங்க லட்சியத்தையே நீங்க குறுக்கிக்கிட்ட மாதிரி ஆகாதா?
இல்லை, அந்த ஆன்மீக லட்சியத்தை காப்பாத்துறதுக்கு தானே, அதுக்கு இடைஞ்சல வர்றதுனால தானே அது அது கூட அந்த ஆன்மீக லட்சியத்தை காப்பாத்துறதுக்காக தான் அந்த முடிவு.
இந்த காதலர்கள் தினம் வந்து கழிசடைகளின் தினம் அப்படிங்கிற வாதத்தை நீங்க ஏற்றுக்கிறீங்களா?
ம் ஆமா, கண்டிப்பா. இப்ப பாபர் மசூதி இடிக்கிற விஷயத்துல தமிழ்நாட்டுல எல்லா முஸ் இந்துக்களும் எங்களோட இருந்தாங்க.
பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய பயங்கரவாதிகள்ட்ட இருந்து இந்தியாவை காப்பாத்தினதே விஜயகாந்தும் அர்ஜுன் தான் சொல்ற அளவுக்கு அவங்களுடைய படங்கள் ஏகப்பட்ட படங்கள் வந்திருக்கு.
இருக்குது. ஆமாமா.
இப்ப கமலஹாசனுடைய படத்துக்கு மட்டும் நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு என்ன காரணம்?